அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. அன்பிற்கினிய மாணவ செல்வங்களே, அல்ஹம்துலில்லாஹ், இன்றைய பாடத்தில் நாம் கஸ்ரா வைத்து அலிஃப் முதல் யாவரை உள்ள எழுத்துக்களை பார்க்கலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இ, பி, தி, ஃபி, ஜி, he, he, the, ரி, ரி, G, C, she, C, the, தி, தி, ஐ, ரி, ஃபி, கி, கி, லி, மி, நி, வி, he, இ, ஈ. இதே ஃபத்ஹாவை போல இதிலும் எந்த ஒரு எழுத்தையும் இழுத்து படிக்கக்கூடாது. இ, பி, தி என்று குறில் கொண்டு படிக்க வேண்டும். இன்ஷா அல்லாஹ் மாணவர்கள் இதை எழுதி படித்து பார்க்க வேண்டும். அடுத்த வகுப்புகளில் அடுத்த ஹரக்கத்தை பற்றி பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.